தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பள்ளி ஆசிரியரின் சாதி கொடுமை, தேவேந்திரகுல மாணவன் மருத்துவமனையில் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இது ஒரு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு என்று சொல்லிக்கொள்கிற ஒரு அரசு. ஆனால் இந்த திமுக அரசில் சமூக நீதி என்பதே கிடையாது. பள்ளியிலே கூட தீண்டாமை கொடுமை இன்னும் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. நாங்குநேரியில் ஒரு பள்ளி மாணவன் வெட்டப்பட்டான். அதே போன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பாக போடி அரசு பொறியியல் கல்லூரியில் தேவேந்திரகுல மாணவன் கழிப்பறையில் அடித்து படுகொலை செய்யப்பட்டு கிடந்தான். சிவகங்கையிலே ஒரு விவசாய கல்லூரியில் தேவேந்திரகுல மாணவி மர்மமான முறையில் மரணமடைந்து கிடந்தார். எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் சாதி கொடுமையால். இந்த சூழ்நிலையில் ஒரு பள்ளியில் ஒரு பள்ளி ஆசிரியரே சாதி வெறி பிடித்து தேவேந்திரகுல மாணவனை தாக்கியுள்ளார். அந்த மாணவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒன்றியம் கரட்டழகன்பட்டி என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சக்தி என்ற ஒரு சித்த வைத்தியர், இவர் தேவேந்திர குலத்தை சார்ந்தவர். இவருக்கு இரண்டு மகன்கள். ஜிவி கண்ணா என்ற ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன், அடுத்ததாக மூத்த சகோதரன் பத்தாம் வகுப்பு படிக்கிறார். இந்த ஊருக்கு அருகில் உள்ள ஊரில் மினி பஸ் வந்து நிற்கும். அங்கிருந்து திண்டுக்கல் ரவுண்டானா சென்ட் மேரிஸ் பள்ளிக்கு மினி பஸ்ஸில் சென்று வருவார்கள். ஊருக்கு போக்குவரத்து வசதி கிடையாது என்பதால் மினி பஸ்ஸில் சென்று வருவார்கள். அந்த மினி பஸ் ஏறுவதற்காக மாணவர்கள் சென்ற பொழுது அந்த மினி பஸ் நிற்கிற இடத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பாக பள்ளி மாணவர்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை, பஸ் ஸ்டாண்டில் வச்சு சண்டை நடந்திருக்கு. இதை நேற்றைக்கு முன்தினம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடத்தின் உடல் கல்வி ஆசிரியர் தனசேகரன் அவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு விசாரித்துள்ளார். அப்பொழுது இந்த தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் ஜிவி கண்ணா இவரையும் கூப்பிட்டு விசாரித்தார். விசாரிக்கும் பொழுது நீ எந்த ஊர் என்று கேட்டுள்ளார். கரட்டழகன்பட்டி என்று சொன்னவுடன் அந்த ஊரில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை மனதில் வைத்து வன்மமாக வைத்து அந்த ஆசிரியர், ஓ இனி இந்த ஊர்க்காரங்களாடா, இந்த ஊருக்காரங்க பூரா இந்த பள்ள பயலுக தானே இருப்பீங்க, இவங்கெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது தானடா இந்த வேலை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இந்த மாதிரி வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே இந்த கண்டிப்பாக இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை அடியடின்னு அடிச்சிருக்காரு. இரண்டு பிரம்பு பிரம்பு ரெண்டு பிரம்பு எடுத்து அடிச்சிருக்காரு. ரெண்டு பிரம்புமே வந்து நார் நாராக கிழிஞ்சு தொங்குது பிரம்பு. அந்த அளவுக்கு அந்த பையனை அடிச்சிருக்காப்புல. இந்த இரண்டு மாணவர்களும் மதிய உணவு கொண்டு செல்லவில்லை. இதனால் மதிய உணவு கொண்டு செல்வதற்காக இந்த மாணவனுடைய பெற்றோர் சக்தி அவர்கள் மதிய உணவு எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு வரும் பொழுது இளைய மகனை பார்ப்பதற்காக போகிறார். அப்பொழுது இளைய மகன் பேச்சு மூச்சில்லாமல் பள்ளிக்கூடத்தில் படுத்து கிடக்காப்புல. பதறிப்போய் என்ன என்று விசாரிக்கும் பொழுது உடற்கல்வி ஆசிரியர் தாக்கி இருப்பது தெரிய வந்தது. அப்பொழுது கூறினார், இந்த பஸ் ஸ்டாண்டில் இதே மாதிரி பல பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே நான் பள்ளிக்கூடத்தில் தகவல் சொன்னேன். நீங்கள் எங்கிட்ட சொல்லியிருந்தால் நாங்கள் விசாரிச்சுக்க மாட்டோமா? இப்படி நீங்கள் அடித்து பையன் மயக்கம் அடைஞ்சு கிடக்கிறான், மருத்துவமனை கூட கூட்டிகிட்டு போகலை, முதலுதவி கூட கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கத்திட்டு அவர் என்ன பண்ணுறாப்புல, படக்குன்னு போய் ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுக்குறாப்புல. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்லேருந்து வந்து அந்த பையனை மருத்துவமனை கூட்டு போய் சேர்க்குறாங்க. இன்றைக்கும் இப்போ வரைக்கும் அந்த மாணவன் பேச்சு மூச்சு இல்லாமல் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறான். அது போக குழந்தைகள் நல அமைப்பு அங்கெல்லாம் தகவல் கொடுக்குறாப்புல. பள்ளிக்கூடத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ அந்த மாணவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். இதுதான் விஷயம். ஒரு மாணவர் ஒரு மாணவரை சாதி பேரை சொல்லி திட்டினாப்லைன்னா ஒரு ஆசிரியர் எந்த ரீதியாக சாதி வெறி பிடிச்சவராக இருப்பார் பார்ப்போம். சென்ட் மேரிஸ் ஒரு கிறிஸ்தவ பள்ளி. அந்த பள்ளியில் அந்த பள்ளியில் ஒரு சாதி வெறி பிடிச்ச ஆசிரியர் சாதிய வன்மத்தோட இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டாப்லைன்னா, சாதி பேரை சொல்லி திட்டி அடிக்கிறாப்லைன்னா, அந்த நிர்வாகம் இந்த ஆசிரியரை பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கலாமா? உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணணும், இல்லாட்டினா வீட்டுக்கு அனுப்பணும். பணி நிரந்தரமாக நீக்கி அவரை வீட்டுக்கு அனுப்பணும். ஒரு சாதி வெறி பிடிச்ச ஆசிரியரை பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கலாமா? இல்லை அந்த நிர்வாகமே இப்படித்தானா? பள்ளிக்கூட நிர்வாகமே இப்படி சாதி வெறி பிடிச்ச நிர்வாகமா? பேருக்கு தான் கிறிஸ்தவ பள்ளின்னு சொல்லி நடத்துகிறாங்களா? ஒரு மாணவன் அடித்து மயங்கி கிடக்கிறான். அந்த மாணவனை மருத்துவமனையில் கூட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு மனிதா சேர்க்காத அளவுக்கு மனிதாபிமானம் இல்லாத பள்ளிக்கூடமா அது? அந்த பள்ளிக்கூடத்தில் எந்த ஆசிரியருக்கும் மனிதாபிமானமே கிடையாதா? ஹெட்மாஸ்டருக்கு மனிதாபிமானமே கிடையாதா? ஏன் சக மாணவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? ஏன் அந்த மாணவன் அங்கே இறந்து கிடந்தானா நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? எத்தனையோ பள்ளியில் மாணவர்கள் இறக்குறாங்க, ஆனால் பள்ளி நிர்வாகம் மூடி மறைக்குது. இப்போ கூட வந்து போடி அரசு பொறியியல் கல்லூரியில் மாணவன் இறந்தான், கழிப்பறையில் எறும்பு கடிச்சு இறந்தான்னு சொல்லி சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வட வட மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி செப்டிக் டேங்க்கில் இறந்து கிடந்துச்சு. அன்றைக்கி எல்லாமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க.
இப்போ அந்த சிவகங்கையில் ஒரு மாணவி மர தேவேந்திரகுல மாணவி மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவன் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த நிர்வாகம் உண்மையை சொல்கிறது கிடையாது, மூடி மறைக்குது. இன்றைக்கி எத்தனையோ பள்ளிக்கூடத்துங்களில் இந்த மாதிரி தான் சம்பவங்கள்லாம் நடக்குது. இன்றைக்கி அந்த மாணவன் பள்ளிக்கூடத்தில், சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடத்தில் இறந்து கிடந்தான்னா அந்த நிர்வாகம் கண்டிப்பாக மூடி மறைச்சிருக்கும். இல்லாட்டினா வலிப்பு வந்து இறந்துட்டான்னு சொல்லியிருக்கோம், நெஞ்சு வலிக்குது இறந்துட்டான்னு சொல்லியிருக்கோம், ஆ திடீர்னு மயக்கமாயிட்டான் மூர்ச்சியாக இறந்துட்டான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த மாணவனை தாக்குனதை அப்படியே மறைச்சிருவாங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கி சாதி ரீதியாக அந்த தேவேந்திரகுல மாணவன் தாக்கப்பட்டிருக்காப்புல, மருத்துவமனையில் உயிருக்கு போராடிட்டு இருக்காப்புல. தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையம், தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கு தகவல் சொல்கிறோம். தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வந் வந்த சம்பவத்தை க தானாக முன் வந்து கையில் எடுக்கணும். இந்த சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடத்தில் விசாரிக்கணும். இந்த பள்ளிக்கூடம் இப்படித்தான் செயல்படுதா, சாதி ரீதியாக செயல்படுதா, தேவேந்திரகுல மாணவர்களுக்கு எதிராக இந்த பள்ளிக்கூட நிர்வாகம் செயல்படுதா, இந்த ஆசிரியர்கள் பூரா தேவேந்திரகுல மாணவர்கள் தேவேந்திரகுலத்துக்கு எதிராக செயல்படுறாங்களா விசாரிக்கணும். பள்ளியில் தீண்டாமை கொடுமை இருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கணும். அடுத்ததாக நீதிமன்றம், சென் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும். தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை, கையாலாகாத ஒரு கல்வித்துறை, தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்க வேணும். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இந்த விஷயத்தை கையில் எடுத்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அமைச்சர் எல் முருகன் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்தார். அவருடைய கவனத்துக்கு கொண்டு வர்றோம். தேவேந்திர குலத்தை சார்ந்த ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டிருக்கான். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் மூலமாக நீங்கள் நடவடிக்கை எடு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு தனியார் மருத்துவமனையில் உரிய சிகிச்சை கொடுக்கணும். உயிர் பிழைக்க வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும். அந்த மாணவருடைய குடும்பத்துக்கு நஷ்ட ஈடாக பள்ளிக்கூடத்தில் வாங்குவீங்களோ அரசு கொடுப்பீங்களோ தெரியாத ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும். அந்த மாணவன் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு பிற்காலத்தில் கஷ்டம்தான், கடுமையான போராட்டத்தை சந்திக்க வேண்டியது வரும் என்று எச்சரிக்கிறோம்.